Okay, time starts now.
Frame ஃபுல்லாக அன்னைக்கு எடுக்க.
மதுரை மாவட்டம் மானகிரி தேவாவரது மாணவியை திருப்ப நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாணவியை அருகிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம் என்ற வீரர்களை துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? சமயத்தில் ஆடுகளுக்கு முதல் சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளுக்கு கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மானகிரி தேவாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம்
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தண்டமான நகருக்கு பெருமை சேர்க்கிறார்.
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட கருப்பாயூரணி மாடுபிடி வீரர் சென்ட்ரல் கான்ட்ராக்டர் அர்ஜுனன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்த வீடு அண்ணன் அபிமன்யு அவர்கள் ஒரு வெள்ளி நாணயம் அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை கண்கள் உடைக்க, காலில் உடைக்க, காலில் நாலு மட்டி உடைக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் உயர் உடைக்க, வந்த நடுவர் இழப்போருக்கு நெஞ்சு உடைக்க, புகழுக்கு உடலை ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மானகிரி தேவாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட கருப்பாயூரணி மாடுபிடி வீரர் சென்ட்ரல் கான்ட்ராக்டர் அண்ணன் அர்ஜுனன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட ஒத்த வீடு அண்ணன் அபிமன்யு அவர்கள் வழங்கும் வெள்ளி நாணயம் அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை பரிசு தொகையை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொண்டாடு மிரட்டுகின்ற காலையா,
பழகிரி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட்டு துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை மொத்தமாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அது வரலாறு போவது யாரையா?
நாளை ஒன்பது வீரர்களா
ஓடிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
யார் விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மானகிரி கோபால்
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி களத்தில் ஏற்று செல்வதற்காக வருகை மதுரை மாவட்டம் ஒத்த வீடு தொழிலதிபர் பி எம் பி மோகன் அவர்கள் மகன் பிரவீன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக மதுரை விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போர்த்தி பொன்னாடம் செலுத்தப்படுகின்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே நல்ல பெருமான அதற்கு பெருமை சேர்த்தினார்.
மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி களத்தில் ஏற்று செல்வதற்காக வருகை புரிந்த ஒத்த வீடு பி எம் பி தொழிலதிபர் மோகன் அவர்கள் மகன் பிரவீன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி பொன்னாடம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவதில்லை.
காலையில் சிறந்த காலை,
வீரரும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமைய நாயகரா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடன் மேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் நோட்டமா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்காக வெறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அடுத்த வரலாறு போவது யாரையா?
நாளை ஒன்பது வீரர்களா கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். ஆட்டிலே உடனடியாக மாடுபிடி வீரர்களுக்காக களம் அமைக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. கால களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
பதிவு செய்யாத மாநில உரிமையாளர்களும் மரியாதை உரிய மாடுபிடி வீரர்களும் தங்களது வருகையை காலதாமதம் செய்யாமல் பதிவு செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பதிவு செய்வதற்கு கடைசி அரை மணி நேரம் அதுக்குள்ள பதிவு செய்யாமல் உரிமையாளருக்கு விட்டுருவான். பாருங்க,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட கருப்பாயூரணி மாடுபிடி வீரர் சென்ட்ரல் கான்ட்ராக்டர் அண்ணன் அர்ஜுனன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மதுரை மாவட்ட ஒத்தவீடு அண்ணன் அருள் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசு விழாக்குழு வரவேற்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த வாழை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையிலே இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஸ்ரீ சேதுசாமி லாரி சர்வீஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அள்ளி மலரெடுத்து அசரான நாமத்து சொல்லி சொல்லி தீர்க்க சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
கருப்பாயூரணி சீமனா எந்த ஊரு?
அந்த பாண்டி முனீஸ்வரர் அருளால் வாழ்ந்து வாழ்ந்து திருத்தாது
அவர் கண்டு அசந்து வாழ்வு இருக்கிற பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறன் கொண்ட வீரர்களா?
திமிரா என்று திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி எறியுங்கள்.
பாரம்பரியமும் பன்னாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர வேந்தர் மன்னா மதுரை மண்ணிலே புண்ணிய பூமியாம் கருப்பாயூரணி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ பாண்டி முனீஸ்வரர் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் பதினைந்தாம் ஆண்டு மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை மதுரை மாவட்டம் என்றால் அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் புகழ்
அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
மானகிரி தேவாவரது மிக துடிப்புடன் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அரசியல் தீர்மானம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரிலே கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றால் அந்த பெண்ணையா நகருக்கு பெருமை சேர்த்திட
சிங்காரப்பட்டி நம்பி நாச்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் நடைபெற்று கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதில்லை.
அதிலே பெருமை யாருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஓட்டம் ஓட்டம் அள்ளி தந்திரா
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்தமாக வீரம் தீராது என்பதற்கு இணங்க கருப்பாயூரணி சீமனா எங்க ஊரு?
அந்த பாண்டி முனீஸ்வரர் வரலாறு திருத்தேரு
அதை கண்டு அசந்து ஓடி நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
மிக்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறன் கொண்ட வீரர்களா?
கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதில்லை.
இறுதி ஆட்டமா?
பல்லவழி ஓட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
பின்னல் கொடுத்தவங்க போன விரலிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொடுத்து திரண்டு இருந்த காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற ஆளா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மொத்தமாக மனத்திலிருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீடு நோக்கி ஓய்வு.
பணமில்லா ஆட்டமே மனம் இணைந்து ஓட்டம்.
ஆட்டங்கள் புதியல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு வாழ்ந்து நின்றார்.
தமிழன் மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் உடனே வந்து விரட்டா.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் உரைக்கின்றது.
கருப்பாயூரணி மண்ணிலே காலை சிரிக்கின்றது.
இருக்கின்ற ஒற்றை காளையா?
சிறு சிரிப்பான ஒன்பது வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதில்லை.
யாருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மண்டலத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
திருமயம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
கடுமையா சத்திய வலிமையா அழகில் ஓட்டமா?
இறுதி ஓட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற வாழ்வா?
வந்தைக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
ஒரு வேலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுரை ஏறியா?
அருமை நாயகர்களா?
ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா?
ஐயா வென்ற வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
அறிவித்த
அது மட்டுமில்லை.
வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பாக்கு ஒழித்து பத்து நாள் விரதமிருந்து பத்துவோடு வந்த வீரர்களா? இல்லை கத்தி விரதமில்லை கூடுதலான ஆயுதத்தை தயாரில் வைத்து வந்த காளையா?
தன் எஜமானின் புகழை நிலைநாட்டிய வெறிகொண்ட வீரியத்தால் புழுதி பறக்க விடுகின்ற காளையா? இல்லை இந்த யுத்த களத்திற்கு நாங்களே ராஜாவை ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சாமியை புறம் வைத்து குளத்தில் கிளை வைத்து கிளையை உள் வைத்து உடலில்
வலிமை வைத்து கண்ணில் வெடி வைத்து
கொம்பை புறம் வைத்து ஐவர் உருவாற்றி
ஒருவர் சுடரேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி
கண்ண ஒளி சிறுவ தாங்கள் தேவையில்லை.
தொடுவோர் மெய் காட்ட ஆடுவோர் சிகை உதிரா.
கண்ணை மனமளக்க வெற்றி பரிசளிக்க
உலகம் தமிழ் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்.
மதுரை மாவட்டத்திற்கு சொந்த இளமையான சிறப்பு போராளிகள் வெட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் மானகிரி கோபால் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த கடுமையான போட்டிகளை பரிசு பெறுவதற்கு மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறமா?
மகளிருக்காக ஒதுக்கப்பட்டுள்ள ஸ்டேஜுக்கு மேல லட்சங்களுக்கு மகளிர் வந்து உட்கார்ந்து வடமாநிலத்தில் ரசிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஸ்டேஜுக்கு அருகாமையில் லெப்ட் சைடுல மகளிருக்காக இடம் வச்சிருக்காங்க, அதை உட்கார்ந்து பாருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி மாட்டுக்குடி வீரர் செந்தில் கான்ட்ராக்டர் அண்ணன் அர்ஜுனன் அவர்கள் சார்பாக இருக்கின்ற சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஒத்தவீடு அண்ணன் அதிபதி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ சோழசாமி நாடேஸ்வரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று என்பது பெருமை தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை கேஆர்வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் ஆண்டில் உரிமையாளர் விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் தூக்கிய கொம்பை கண்டு தீராத காவல் கண்டு அழகிய குரலை அழைத்து பிடித்தபடி வடத்தில் உலகமற்ற மக்களை குருவியில் கொம்பை நினைத்தாலும் வாழ்ந்தாலும் மானத்தோடு வீழ்ந்தாலும் வீரத்தோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட பிடாரம்பட்டி நம்பி ஆட்சி அவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் அந்த பாண்டி முனீஸ்வரர் கோவில் சன்னதியில் நடக்கும் சந்தனத்தில் நிறம் கொண்ட வடக்கைக்கு ஒரு மலை இந்த புண்ணிய பூமியை பறித்து மற்றொரு மலை காலையில் கழுத்தில் திணித்து ஒரு வேலையும் ஒன்பது தொட்டாக்களும் தயாராக சுத்தரிக்கும் செய்த மேலேயும் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமதை எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என ஆடுகின்ற காலையா காலை ஏற்கலா என பொறுத்திருந்து பார்க்கிறோம். ஆனா இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க மேல வந்துருக்காங்க. முன்னாடி இருக்கிறவங்க மேல வந்துருங்க. ஸ்டேஜ்ல நிறைய ஆளு இருக்கு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ சோழசாமி லாரி சர்வீஸ் உரிமையாளர் சசிகுமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று என்று பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட கருப்பாயூரணி மாடுபிடி வீரர் சென்ட்ரி கான்ட்ராக்டர் அர்ஜுனன் அவர்கள் சார்பாக இருபத்தி ஒன்று, மதுரை மாவட்ட ஒத்தவீடு அண்ணன் அபிமன்யு அவர்கள் வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தரத்தில் நடுவோ திட்டம் வீட்டி அசுரனாக ஆடும் அழகே வீசும் காற்றில் சென்றலும் புயலும் வீருவத்தில் தெரிய ஏழு வண்ண நிறம் சூட்டிய வடத்தையும் வண்ண பின்தொடர மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலும் பாவத்தால் குரு இழப்பி என் திமிழுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காலையா இல்லை காலையா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இறுதி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காலையா
பழம்பிலி ஓட்டமா? அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
ஒரு காலையா குத்துடம் ஏறியா ஐயன் முகத்து ஒற்றை காலையா காலையில் கடந்து விட்டன.
ஒன்பது வீரர்களா? அருமையான நாயகனா? நேரங்கள் நெருங்கி விட்டன. அடியுங்கள்.
கை விட்டுங்க.
கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது கடைசி ஐந்து நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வைக்க போவது ஒரு காலையா? வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்புமிக்க வீரர்களா? அறிவுமிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா? அருமை ஐயா, வந்த வீரமா,
உற்சாகப்படுத்துகிறார்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வதற்கு இருவரில் ஓட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற மாலையா?
ஒன்றுக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற மாலையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமோ இல்லை மொத்தமாக நடத்தி என்று பார்ப்போம். உற்சாகப்படுத்து. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். காலம் இழந்துவிட்டது. இந்த வீரர்
மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க.
நடைபெற்ற சுற்று புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பிநாச்சி அவர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் மானகிரி கோபால் உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாகவும் தமிழ்நாடு.